ஹாய், இன்றைக்கி எங்கள் கார்டன் சேனலில் பாருங்கள், எங்கள் வீட்டில் காய்ச்ச மாங்காய் நிறைய காய்ச்சிருக்கு. இதான் இங்கேயும் காய்ச்சிருக்கு. அது போக இன்றைக்கி எனக்கு பிடிச்ச ஒரு நிகழ்ச்சியை பற்றி தான் சொல்ல போகிறேங்க. சரிகமபா சீனியர் சீசன் ஃபைவ்ங்கிற ஒரு பாட்டு போட்டி இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் நாலு பேர் ஜட்ஜாக வந்திருக்கிறாங்க. அந்த நாலு பேர்த்தில் ஒருத்தர் வந்து டி ராஜேந்தர் சாருங்க. அவர் எப்போயுமே வந்தாலே சுவாரஸ்யமாக பேசுவார் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நேற்று ஒரு டைலாக் பேசினார். அது என்னங்கிறத பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
மக்கள் எனக்கு கொடுத்தார்கள் கரம், அதனால் தான் நான் காட்டுகிறேன் சிரம். இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருவதற்கு காரணம், சிட்டி என்ன, பட்டி தொட்டி என்ன, நகரம் என்ன, கிராமம் என்ன, திறமைன்னு இருந்தால் ஏதோ ஒரு மூலையில் இருந்தால் கூட தேடி கண்டுபிடிப்போம்னு சொல்லக்கூடியது தான் சரிகமப. அதை சரியாக பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லிட்டு இருக்கையை நோக்கி நகர்ந்தார்.